அக்கா, இப்போ தான் இதை டெலிவரி கொடுத்தோம், மறுபடியும் இந்த பேப்பர் வெட்டிக்கிட்டு இருக்கீங்க.
என்னம்மா? ஏன் உன் குரல் ஏன் இப்படி இருக்குது?
அக்கா கொஞ்சம் சலதோஷம் பிடிச்சிக்கிச்சு. என் குரல் வித்தியாசமாக இருக்குதா?
ஆ ஆமாம்மா, குயில் கூவுற மாதிரி இருக்குதும்மா. எங்கள் யூடியூபர் மேடத்துக்கு வந்து சளி பிடிச்சிச்சுங்க, சரியாக பேச முடியாது.
ஆமாம்.
அதனால் எல்லா தகவலும் நான் தான் கொடுக்கணும்.
ஆ ஆ
சொல்கிறேன் என்னென்னா, இது வந்து நாம் அன்னைக்கு சொன்னோம்ல பாப்பா, பீஸு அஞ்சு பீஸு பத்து பீஸ் கேட்குற பிள்ளைங்களுக்கு ஆகட்டும் நம்ம சொன்னோம்ல.
ஆ ஆமாம், கேட்டா. ஆ ஆ ம்
ஏன்னா அதுக்கு முதல்ல கேட்கும்போது நம்ம கொடுக்க முடியல அவங்களுக்கு.
ம்
அது கேட்டாங்க, நம்ம அதுக்கு சரியான ப்ராப்பராக பண்ணல. அப்புறம் தான் அந்த இடம் நம்ம சொல்லவுமே மூணு பிள்ளைங்க, ஒன்று ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து ஒன்று, ஒன்று வந்து காந்திபுரத்தில், இன்னொரு பொண்ணு புதுக்கோட்டையிலேருந்து ஒரு பொண்ணு.
ம் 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 ஆ
இவங்க எல்லாரும் இவங்க மூணு பேரும் கொடுத்த ஆர்டர் மொத்தம் வந்து நாற்பத்தி ரெண்டு பீஸு.
ஓ, சரி சரி.
அதனால் அதுக்கு தான் இப்போ வெட்டிட்டு இருக்கிறேன்.
ஒரு பீஸுனால நம்மளுக்கு கஸ்டமர் தானே அவங்களுக்கு ரெடி பண்ணி.
ஏன்னா கண்டிப்பாக நாற்பத்தி ரெண்டு பீஸு வந்து நமக்கு சின்ன வேலையாக இருந்தாலும் இப்போ வெளியில் ஆன்லைனில் இந்த மாதிரி வாங்கிட்டு இருந்தவங்களுக்கு இது ஓகேன்னு தோண மாட்டேங்குது.
ம்
இப்போ நம்ம சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி ஆர்டர் சின்ன சின்னதெல்லாம் வீட்டு தேவைகளுக்கானதெல்லாம் நம்மக்கிட்ட வருது.
ம் ஆ ஆமாம், இது வந்து நிறையா பேருக்கு யூஸ்ஃபுல்லானது தானே.
கண்டிப்பாக. அதனால் நம்ம அன்னைக்கு கொடுத்த தகவல் சொன்னது நல்லதாக போச்சு.
ஆ ஓ, சரி சரி.
பார்த்துக்கலாம். இப்போதைக்கு இந்த நாற்பத்தி ரெண்டு பீஸை ரெடி பண்ணி அனுப்பிடலாம். இன்னைக்கு சாயங்காலம் டெலிவரி கொடுத்துடலாம்.
ஓ, சரி சரி சரி.
அதனால் பார்த்துக்கலாம். ஓகேவா?
ஆ சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இந்த பேக்கை ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து இன்னொரு வீடியோவில் காட்டுறேன். இது உங்களுக்கும் அந்த மாதிரி கல்யாண ஃபங்க்ஷனுக்கோ வீட்டு விசேஷங்களுக்கு எதுக்குனாலும் பை தேவைன்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருவோம். இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.